அழகிய ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் அதே சமயம் சற்று விசித்திரமாகவும் அறியப்பட்ட ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் தான் நம்முடைய நஸ்ருதீன். அவரிடம் ஒரு விசுவாசமான கழுதை இருந்தது. அந்த கழுதைதான் நஸ்ருதீனின் உயிர் நண்பன், பயணத்து தோழன், சில சமயங்களில் அவருடைய போதனைகளுக்கும் வேடிக்கைக்கும் ஒரு கருவியும் கூட. ஒருமுறை நஸ்ருதீனும் அவரது இளம் மகனும் பக்கத்து நகரத்தில் இருக்கும் பெரிய சந்தைக்குச் செல்ல முடிவெடுத்தனர். சந்தை கொஞ்சம் தூரத்தில் இருந்தது. அதனால் அவர்கள் தங்கள் கழுதையை பயன்படுத்த முடிவு செய்தனர். கழுதை பொருட்களைச் சுமக்கவும் களைப்பாகும்போது சவாரி செய்யவும் உதவும். நஸ்ருதீன் தன் மகனுடன் பயணத்தைத் தொடங்கினார். அவர்கள் முதலில் என்ன செய்வது என்று யோசித்தனர். மகனே, என்றார் நஸ்ருதீன், பயணம் தூரமாக இருக்கிறது. நீ சின்ன பையன் என்பதால் நீ கழுதையின் மேல் உட்கார்ந்து கொள், நான் நடந்து வருகிறேன் என்றார். மகனும் கழுதையின் மேல் ஏறிக்கொண்டான். நஸ்ருதீன் கழுதையை பிடித்துக்கொண்டு பக்கத்தில் நடந்து சென்றார். சிறிது தூரம் சென்றதும் சாலையோரம் சில மக்கள் அமர்ந்திருப்பதைக் கண்டனர். அவர்கள் நஸ்ருதீனையும் அவரது மகனையும் பார்த்ததும் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். ஒருவர் கூறினார், ஐயோ பாவம், இந்த கிழவர் என்ன இப்படி செய்கிறார்? சின்ன பிள்ளையை நடக்கவிட்டு வயதான இவர் மட்டும் கழுதையின் மேல் சவாரி செய்வதுதானே உலக வழக்கம். ஆனால் இவரோ வயதானவராக இருந்தும் நடந்து செல்கிறார். சின்ன பையன் ராஜாவைப் போல சவாரி செய்கிறான். இது என்ன மரியாதை? மற்றொருவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், இந்தக் காலத்துப் பிள்ளைகளுக்கு மரியாதையே கிடையாது. தந்தையை நடக்க விட்டுவிட்டு தான் மட்டும் கழுதையின் மேல் போகிறானே, ஒரு சின்ன கூச்சமாவது இருக்கிறதா என்று பார். நஸ்ருதீன் இதையெல்லாம் கேட்டார். அவருக்குச் சற்று வருத்தமாக இருந்தது. தான் நல்லது செய்ய நினைத்தாலும் மக்கள் குறை சொல்கிறார்களே என்று நினைத்தார். சரி, மக்களின் மனதை திருப்திப்படுத்துவோம் என்று முடிவு செய்தார். அவர்கள் சிறிது தூரம் சென்றதும் நஸ்ருதீன் தன் மகனிடம், மகனே, மக்கள் நம்மை பற்றி என்னவெல்லாமோ பேசுகிறார்கள். நான் சொன்னபடி செய்ததற்கு உன்னையும் குறை சொல்கிறார்கள். சரி, இந்த முறை நான் கழுதையின் மேல் உட்காருகிறேன், நீ நடந்து வா என்றார். மகனும் இறங்கினான். நஸ்ருதீன் கழுதையின் மேல் ஏறிக்கொண்டார். மகன் பக்கத்தில் நடந்து சென்றான். அவர்கள் வேறு சில மக்களைச் சந்தித்தனர். அந்த மக்களும் இவர்களை பார்த்ததும் பேச ஆரம்பித்தனர். ஒரு பெண்மணி பரிதாபமாக, பாருங்கள் இந்த பெரியவரை, எப்படிப்பட்ட கல் நெஞ்சம்! இந்த சின்ன பையன் களைத்துப் போய் நடந்து வருகிறான். ஆனால் இவர் மட்டும் கழுதையின் மேல் சுகமாகப் போகிறார். இவருக்குத் துளியும் இரக்கமே இல்லையா என்று கேட்டார். ஒரு முதியவர் தலையை ஆட்டியவாறே, ஆம் ஆம், இந்த காலத்துப் பெரியவர்களுக்குத்தான் பிள்ளைகள் மேல் பாசமே இருப்பதில்லை போலிருக்கிறது. தன் சுகம் மட்டுமே முக்கியம் இவர்களுக்கு என்றார். நஸ்ருதீனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. மகனை நடக்கவிட்டாலும் குறை சொல்கிறார்கள், தான் நடந்தாலும் குறை சொல்கிறார்கள். சரி, இருவரும் சேர்ந்தே கழுதையின் மேல் சவாரி செய்வோம் என்று முடிவெடுத்தார்.
அவர்கள் சிறிது தூரம் சென்றதும் இருவரும் கஷ்டப்பட்டு கழுதையின் மேல் ஏறிக்கொண்டனர். கழுதை கொஞ்சம் சிரமப்பட்டது. அவர்கள் செல்லும் வழியில் ஒரு கூட்டம் மக்கள் நின்றிருந்தனர். அவர்கள் இவர்களை பார்த்ததும் கத்த ஆரம்பித்தனர். அந்த பாவத்தைச் செய்துவிட்டார்களே, பாவம் கழுதை, இவ்வளவு பெரிய இரண்டு பேர் அதன் மேல் ஏறிக்கொண்டால் அதற்குக் கஷ்டமாக இருக்காதா? அதற்குக் கொஞ்சம் கூட இரக்கமில்லையா இவர்கள்? ஆமாம் ஆமாம், அந்த கழுதையின் முதுகெலும்பு உடைந்துவிடும் போலிருக்கிறது. எவ்வளவு கொடூரமானவர்கள்! நஸ்ருதீனுக்கு இப்போது மிகுந்த குழப்பம் ஏற்பட்டது. ஒருவரை அனுப்பினால் குறை, தான் போனால் குறை, இருவரும் போனால் இன்னும் பெரிய குறை. என்னதான் செய்வது? கழுதை எதற்கு இருக்கிறது? தனிமையடைந்து யோசித்த பின்னர் நஸ்ருதீன் தன் மகன் அருகே வந்தார். மகனே என்றார் ஒரு பெருமூச்சுடன், நாம் என்ன செய்தாலும் மக்கள் ஏதேனும் ஒரு காரணத்தைச் சொல்லி குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள் போலிருக்கிறது. நாம் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது என்பது இப்போதுதான் எனக்கு புரிகிறது. அப்படியானால் நாம் என்ன செய்வது என்று கேட்டான் மகன். நஸ்ருதீன் ஒரு முடிவெடுத்தார். நாம் இனிமேல் யார் என்ன சொன்னாலும் அதைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நமக்கு எது சரியாகத் தோன்றுகிறதோ, எது நியாயமோ அதைச் செய்வோம். கழுதை நமக்கு பயண உதவியாக இருக்கிறது. அதனால் நாம் இருவரும் இறங்கி விடுவோம். கழுதை நமக்குச் சுமைகளைச் சுமக்கட்டும். நாம் இருவரும் கழுதையின் பக்கத்தில் நடந்து செல்வோம். மக்கள் பேசிக்கொள்ளட்டும். அவர்களும் கழுதையில் இருந்து இறங்கி அதன் பக்கத்தில் நடந்து செல்ல ஆரம்பித்தனர். வழியில் அவர்களை பார்த்த மக்கள் மீண்டும் கேலி செய்ய ஆரம்பித்தனர். பாருங்கள், அந்த முட்டாள்களை கழுதை வைத்திருக்கிறார்கள், ஆனால் நடந்தே போகிறார்கள். கழுதை எதற்கு? ஆமாம் ஆமாம், இது என்ன பைத்தியக்காரத்தனம்! ஆனால் இந்த முறை நஸ்ருதீன் அதைக் கண்டுகொள்ளவில்லை. அவர் தன் மகனை பார்த்து மெதுவாகச் சிரித்தார். பார்த்தாயா மகனே, நாம நடந்தாலும் குறை சொல்கிறார்கள். மக்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதைப் பற்றி நாம் கவலைப்பட்டால் இந்த வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் நிம்மதியாக இருக்க முடியாது. நமக்கு என்ன தேவையோ, என்ன செய்ய வேண்டுமோ அதைச் செய்ய வேண்டும். மற்றவர்களின் பேச்சைக் கேட்டால் நம் வேலையில் கவனம் செலுத்த முடியாது. அன்று முதல் நஸ்ருதீன் மக்களின் விமர்சனங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்தினார். அவருக்கு எது சரியாகத் தோன்றியதோ அதைச் செய்தார். இந்தச் சம்பவம் மூலம் யாரையும் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது என்ற முக்கியமான படிப்பினையை தன் மகனுக்கும் உலகத்திற்கும் அவர் உணர்த்தினார். கழுதைக்கு சற்று ஓய்வும் கிடைத்தது. ஆகவே இந்தக் கதையின் நீதி என்னவென்றால், நீங்கள் என்ன செய்தாலும் யாரையோ ஒருவரால் குறை சொல்லப்படுவீர்கள். எல்லோரின் அபிப்பிராயங்களையும் திருப்திப்படுத்த முயற்சிப்பதை விட்டுவிட்டு உங்கள் உள் மனதிற்கும் உங்களுக்கு எது சரியென்று படுகிறதோ அதற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழுங்கள். மக்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள்.